Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபசரன். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள் தான் இருக்குது. இப்போ மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள் வந்து ஓட ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் வந்து நம்ம நிறைய படிக்க வேண்டியிருக்கு, இதை ஃபுல்லாக படித்து சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா? ரிவிஷன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து புது புது டாப்பிக்காக வந்து தெரியும். நீங்கள் வந்து ஆல்ரெடி படித்த டாபிக் தான், ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கும். என்னடா இது, நம்ம இந்த டெஸ்ட்லலாம் வந்து எவ்வளோ மார்க் எடுப்போம், ஃபுல் மார்க் எடுப்போமே, இப்போ என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நிறைய குழப்பங்கள் வந்து வரும். இது போகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் ஃபோர் வேக்கன்சி வேறு ரொம்ப குறைவாக விட்டுருக்கானுங்க. நமக்கு வந்து வேலை கிடைக்கணும்னா ஒரு நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கிட்ட போடணும். அப்படி போட்டால் தான் நமக்கு வேலை கிடைக்கும். நம்மளால் வந்து அவ்வளோ கொஸ்டின்ஸ் போட முடியுமா முடியாதா? நம்ம கண்டினியூஸாக வந்து படிக்கலாமா வேண்டாமா? நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ஃபிட்டாக இல்லைன்னா ஃபிட்டு கிடையாதா அப்படின்ட்டு ஒரு சிலருக்கு வந்து குழப்பங்கள் வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இந்த குரூப் ஃபோருக்கு வந்து இப்படி இருக்குது, குரூப் டூ குரூப் டூனா ஒரு நூற்றம்பது கொஸ்டின் போட்டால் ப்ரிலிம்ஸில் வந்து பாஸ் பண்ணிடலாம். அதற்கப்புறம் வந்து மெயின்ஸை கஷ்டப்பட்டு படித்து மெயின்ஸுக்கு பாஸ் பண்ணிடலாம். நம்ம இப்போ இருந்தே வந்து பார்த்திங்கன்னா group two group two prelims மெயின்ஸுக்குன்னு அதுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம கைவிட்டுருவோம் அப்படின்ட்டு ஒரு கைவிடுற ஸ்டு சுச்சுவேஷனுக்கு வந்து போயிருப்பாங்க. ஓகேவா? ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இந்த டிஎன்பிஎஸ்சியே வேண்டாம்ப்பா, இதுக்கு எவ்வளோ தான் போராட அப்படின்ட்டு ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்குள்ளே வந்து போயிருப்பாங்க. ஆக மொத்தம் வந்து இப்போது மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியுமா முடியாதா, சக்ஸஸ் பண்ணணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. லாஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் வந்து உங்களை எப்படி பாசிட்டிவாக மாற்றி எப்படி வந்து சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதில் வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றுமே படிக்காமல் இவ்வளோ தூரம் வரல அப்படிங்கிறத நினைவு வச்சுக்கோங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுங்கிறது ஒரு நூறு மீட்டர் ரேஸ் எல்லாம் கிடையாது. அது ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டருக்கான ஒரு மாரத்தான் ரேஸ். ஓகேவா? இப்போ வந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் நீங்கள் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வந்து கடந்துட்டீங்க. ஓகே, இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. அந்த ரெண்டு கிலோமீட்டர் வந்து ரெண்டு இருக்குது. ஓகேவா? என்னென்னா முதல் ஒரு கிலோமீட்டர் வந்து நீங்கள் எப்படி ரிவிஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முதல் ஒரு கிலோமீட்டர். அடுத்த ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஹாலில் அந்த மூணு மணி நேரத்தை எப்படி செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு மணி நேரம். எக்ஸாம் ஹாலில் எப்படி அந்த ஒரு மணி நேரம் மூணு மணி நேரத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நான் அது வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து சொல்கிறேன். என்னுடைய அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு அந்த ஒரு கிலோமீட்டர் முடிஞ்சு இப்போ ரிவிஷன் பண்ணக்கூடிய ஒரு கிலோமீட்டர் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. இந்த பதினெட்டு கிலோமீட்டரையும் வந்து நீங்கள் ஈஸியாலாம் கடந்து வந்திருக்க மாட்டீங்க. இதுக்கு வந்து எத்தனை மாதம் உழைப்பு, எத்தனை பேர்கிட்ட வந்து சண்டை போட்டு, எத்தனை கண்ணீர், எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி இவ்வளோ தூரத்துக்கு வந்திருப்பீங்க அப்படிங்கிறத ஒரு செகண்ட் வந்து திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கிவ் அப் வந்து பண்ண மாட்டீங்க.
கிவ் அப் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் நீங்கள் கடந்து வந்த பாதையை பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துட்டீங்க, வெற்றி கோட்டு கிட்ட வந்துட்டு அதை விட்டுறக்கூடாது. அதை தான் வந்து நான் சொல்கிறேன். பதினெட்டு கிலோமீட்டர் வருவதுன்னு அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. இன்னும் ரெண்டே கிலோமீட்டர் தான். அதில் ஒரு கிலோமீட்டர் வந்து எக்ஸாம் ஹாலு தான், ஒரு கிலோமீட்டர் தான் ரிவிஷன் வந்து பண்ணுறது. அதனால் இந்த ஒரு கிலோமீட்டர் ரிவிஷன் அப்படிங்கிறது பண்ணக்கூடிய விஷயம்தான், சாத்தியம்தான். அதனால் நீங்கள் உங்களை நெகட்டிவாக வைக்காதீங்க, பாசிட்டிவாக இருங்க. இவ்வளோ நாள் நீங்கள் வந்தது வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க, கண்டிப்பாக வந்து முடியும். இப்போ ரிவிஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் இருபத்தஞ்சுக்குள்ளே ஒரு செட் ரிவிஷனை வந்து முடிச்சிருங்க. ஓகேவா? அடுத்த ஜூன் இருபத்தேழு இருபத்தெட்டு கிட்ட அடுத்த ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணி ரிவிஷன் டூவை முடிச்சிருங்க. தமிழ் வந்து பார்த்திங்கன்னா மூணு டைம் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். அதை வந்து நீங்கள் புக் வைஸ் பண்ணாலும் சரி, சிலபஸ் வைஸ் பண்ணாலும் சரி, இல்லைனா புக்கில் ஒரு டைம் சிலபஸில் ஒரு டைம்ட்டு பண்ணாலும் சரி, ஏதோ ஒன்று தமிழ் வந்து மூணு டைம் வந்து ரிவிஷன் பண்ணி முடிச்சிருங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவிஷன் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஹெட்டிங் ஒவ்வொரு டாப்பிக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பது ரொம்ப தலைவலியாக இருக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரிவிஷன் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துட்டிங்கனாலே மேக்ஸுக்கு ரிவிஷன்னா வந்து கணக்குக்கு வந்துடும். இப்போ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ரிவிஷனுக்கு வந்து ஒரு எழுபது பாடங்கள் வந்து ரொம்ப முக்கியமான பாடங்களாக இருக்குது. அதை வந்து ஃபிங்கர் டிப்ஸில் வந்து வச்சுக்கோங்க. அந்த எழுபது பாடங்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சே தான் நான் டாப் ஹண்ட்ரட் லெசன்ஸ்னு போட்டிருப்போம்ல, அதில் வந்து இந்த ஹையர் ஸ்டாண்டர்ட்லாம் கழிச்சிட்டிங்கன்னா ஒரு எழுபது பாடம் வரும். அந்த எழுபது பாடத்தை நல்லா படிச்சிட்டிங்கனாலே நீங்கள் வந்து சக்ஸஸ் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்கும். ஓகேவா? இது வந்து இந்த ரிவிஷன் பேட்டர்ன்ஸில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததே பெருசு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அதை வந்து போராடினீங்கன்னா வெற்றி பெற்றலாம். வெற்றி கோட்டுக்கிட்ட நின்றுக்கிட்டு கிவ் அப் பண்ணாதீங்க, don't give up. So revision வந்து எப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா, ரெண்டு டைம் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். தமிழ் மூணு வாட்டி, மேக்ஸ் ரெண்டு தடவை, ப்ரீவியஸ் இயர் கொஷினாக வந்து பாருங்கள். ஜிஎஸ் வந்து ஒரு டூ டைம்ஸ், அந்த எழுபது முக்கியமான பாடங்கள் ஒரு டூ டைம்ஸ் வந்து ரிவிஷன் வந்து பண்ணுங்கள். அடுத்து வந்து இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? இன்னும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போய் படிப்பதை விட நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், அதை மட்டும் வந்து நல்லா படிங்க. இப்போ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பெண்டிங் வைக்காதீங்க. ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து முடிச்சிருங்க. ஏதாட்டும் ஒரு பர்சன்டேஜ் வேணால் பெண்டிங் வைங்க. ஓகேவா? அந்த ஒரு பர்சன்டேஜ் என்னன்னு சொல்கிறேன்னா, இந்த லெவன்த்து டுவெல்த்தில் ஓல்டு சிறப்பு தமிழ் நியூ சிறப்பு தமிழ்னு இருக்கும்ல, அது நான் படிக்கலை அப்படின்னா வந்து அதை வேணால் விடுங்க. மற்றபடி தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிச்சிருக்கணும். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள new book, sixth to twelfth வரைக்கும் உள்ள ஓல்டு புக் வந்து முடித்து வச்சுக்கோங்க. அந்த ரெண்டாயிரத்தி மூணு எடிஷன் புக் இருக்குது தெரியுமா, அதெல்லாம் பார்க்கலனாலும் பிரச்சனை இல்லை. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கான்செப்ட் தெரியுதா, எந்த புக்கிலேருந்து கேட்டாலும் உங்களால் வந்து பதில் வந்து சொல்ல முடியும். ஓகே, அதனால் அந்த லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு நியூ சிறப்பு Tamil and two thousand three ஃபைவ்னு ஒரு எடிஷன் புக் உண்டு இல்லை, அந்த புக்கு படிக்கலைன்னா ஓகே. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கணக்கும் நமக்கு பார்க்க முடியாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதை ப்ரிப்பேர் பண்ணாலே இருபத்தி ரெண்டு கொஸ்டின் வந்து சாலிடாக போடலாம். இப்போ லாஜிக்கல் ரீசனிங் வந்து கூடுதலாக இருக்குது, ஆனால் அது ஈஸியாக தான் கேட்பாங்க. அது நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு சில கூகுளில் போய்ட்டு ஒரு சில இதெல்லாம் போட்டு டாப்பிக்கை சர்ச் பண்ணி படித்தாலே முடிஞ்சு. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த எழுபது பாடங்கள் நீங்கள் படிக்கலைன்னா படிங்க. அதை விட்டுட்டு இப்போ டுவெல்த்து பாலிட்டியில் நான் படிக்கலை, டுவெல்த்து ஹிஸ்ட்ரி படிக்கலை, லெவன்த்து ஹிஸ்ட்ரி படிக்கலை, லெவன்த்து டுவெல்த்தில் உள்ள ஜாக்ரஃபி படிக்கலை, சிக்ஸ்த்து டு நைன்த்தில் உள்ள சயின்ஸ் படிக்கலை, சிக்ஸ்த்து டு நைன்த்தில் உள்ள ஜாக்ரஃபி படிக்கலை, சிக்ஸ்த்து டு நைன்த்தில் உள்ள எக்கனாமிக்ஸ் படிக்கலை அப்படின்ட்டு இதற்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்காதிங்க. ஏன்னா நீங்கள் புதுசாக படிக்க படிக்க பழசெல்லாம் வந்து மறக்கும், புதுசு நல்ல நினைவு இருக்கும். நீங்கள் கடைசியில் முக்கியமில்லாத புதிய விஷயங்களை படித்து முக்கியமான பழைய விஷயங்களை உங்கள் மெமரியிலிருந்து அழிச்சிடாதீங்க. அதை தான் வந்து நான் சொல்ல வரேன். அதே மாதிரி நீங்கள் புதுசாக படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுவதற்கான நேரங்கள் அப்படிங்கிறது இருக்காது. அதனால் வந்து முக்கியமாக இருக்கக்கூடியதில் தமிழ் ஓகே முடிச்சாச்சு, maths okay previous year question பார்ப்போம் முடிச்சிருவோம், ஜிஎஸ் அந்த எழுபது பாடத்துக்கிட்ட முடிப்போம். இந்த இடத்துல வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. இது போக கரண்ட் அஃபேர்ஸு, இந்த ஒரு சில தமிழக அரசோட திட்டங்கள், இந்த லாஜிக்கல் ரீசனிங்கில் ஏதாவது ஹெட்டிங்ஸ்லாம் பார்க்கலன்னா அதை வந்து பாருங்கள், போதுமானது. ஓகேவா? இதை தாண்டிட்டு வந்து ஓவராக வந்து எதுவும் வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு புரியுதா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அண்டு இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நிறைய வந்து டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அதேமாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து நிறைய பண்ணிக்கிட்டே இருங்க. மாடல் எக்ஸாமில் வந்து நிறைய பேர் வைப்பாங்க, அந்த மாடல் எக்ஸாமில் வந்து டெஸ்ட் எழுதுங்க. மாடல் எக்ஸாமு இந்த டெஸ்ட்டு இதெல்லாம் எழுதும்போது உங்களோட மார்க்கு குறைவாக வருதுன்னா கவலைப்படாதீங்க, அது முன்னேற்ற முயற்சி பண்ணுங்கள். ஓகே நமக்கு அவ்வளோதான் அப்படின்ட்டு டக்குன்னு நெகட்டிவாக போயிடாதீங்க. ஓகேவா? இப்போ ஒரு இரநூறு கொஸ்டின் வைக்கிறாங்க, நீங்கள் ஒரு நூற்றி எழுபது எடுக்கிறீங்க, ஃபஸ்ட்டு மார்க் நூற்றி தொண்ணூறுனா அவனுக்கு மட்டும்தான் வேலை கிடைக்கும், நமக்கு வேலை கிடைக்காது அப்படின்ட்டு டக்குன்னு நெகட்டிவ்க்கு போயிடக்கூடாது. ஏன்னா கடைசி நேரத்தில் நெகட்டிவ் மைண்ட் செட் போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் அதுக்கு தான் சொல்கிறேன், முடிந்த அளவுக்கு ரேங்க் கார்டு ரேங்க் லிஸ்ட்டே வந்து பார்க்காதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம வந்து அடுத்தடுத்த எக்ஸாமில் நல்லா எழுதுவோம், அடுத்தடுத்து வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்லேயே இருங்க. எது எடுத்தாலும் நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்குள்ளே போகுது மாதிரி உங்களை வச்சுக்கிடாதீங்க. அதே மாதிரி சோசியல் மீடியாவை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு எது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிங்க. ஃபோனையே முடிந்த அளவிற்கு அவாய்ட் வந்து பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு ரீல் பார்த்தா அவன் நம்மகிட்ட நூறு ரீலை வந்து காமிக்காமல் விட மாட்டான். அப்போ நூறு ரீலை பார்க்கும்போது ஒரு மணி நேரம் அதில் ஓடிடும். ஒரு ஷார்ட்ஸை பார்த்தா நூறு ஷார்ட்ஸை நம்மகிட்ட காமிக்காமல் அவன் விட மாட்டானுங்க. ஓகேவா? அதனால நூறு ஷார்ட்ஸ் வந்து நமக்கு என்ன ஆகிரும், ஒரு மணி நேரம் ஓடிடும்.
இது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் அவ்வளோதான், மேக்ஸிமம் டூ ஹவர். மொத்தத்தில் யூடியூப்பில் நீங்கள் செலவழிக்கக்கூடிய நேரம் ஒன் ஹவர் இல்லைனா டூ ஹவர் தான் இருக்கணும். ஒரு அஞ்சு சேனலை பார்த்துக்கிட்டு நான் ஃபுல் டைமாகவே வந்து யூடியூப்பில் லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஃபுல் டைமாகவே யூடியூப்பை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஃபுல் டைமாகவே யூடியூப்பை பார்த்து தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னா பாஸ் பண்ணவே முடியாது. அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணுங்கள். நீங்களே உட்காந்து எட்டு டு பத்து மணி நேரம் பண்ணுங்கள், படிங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், பாஸ் பண்ண முடியும். யூடியூப்பை பார்த்தே ஃபுல் டைமாக நான் படித்து ரிவிஷன் பண்ணி பாஸ் பண்ணிட்டு உலகத்தில் யாருமே கிடையாது. அது நீங்களாக வந்து அதில் மாட்டிக்கிடாதீங்க. பாருங்கள், ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து யூடியூப்பை பாருங்கள், அதில் உள்ள விஷயங்களை கற்றுக்கோங்க, செல்ஃபாக வந்து நிறைய வந்து படிங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயமே வந்து செல்ஃப் மோட்டிவேஷனல் தான். உங்களை நீங்கள் அதிகமாக மோட்டிவேட் பண்ணுங்கள், பாசிட்டிவ் இன்டெக்டாக இருங்க. என்னால் முடியும், நான் இந்த படிக்கிறேன், நான் இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு இருங்க. உன்னால் முடியாது, லாஸ்ட் முப்பது நாள் தான் இருக்குது, நீ இவ்வளோ நாள் படிக்கலை, இனிமேல் படிச்சலாம் பாஸ் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க கிட்டலாம் போய் ஆர்கியூமெண்ட் பண்ணாமல், சண்டை போடாமல் உங்களோட ரிசல்ட்டு தான் பேசணுமே தவிர நீங்கள் பேசவே கூடாது. ஸோ நீங்கள் உங் உங்களோட சைட்லேருந்து உழைப்பை மட்டும் தான் போடணும், உங்கள் ரிசல்ட்டு போய் பேசும், ஏன் அவன் பாஸ் பண்ணிட்டானப்பா அப்படின்ட்டு அதை மட்டும் தான் வச்சுக்கணுமே தவிர மற்றபடி வந்து நம்ம எதுவும் வந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி குரூப்பாக படிக்கிறது, குரூப் டிஸ்கஷன் அவாய்ட் பண்ணுங்கள். குரூப் டிஸ்கஷனில் என்ன பிரச்சனைனா டக்குன்னு யாராட்டும் ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு நமக்கு பதில் தெரியாது. என்ன இது நீ இன்னும் படிக்கலையா, இதை நல்லா படிம்பாங்க. அப்போ நமக்கு மேலே நம்ம மேலேயே நமக்கு கான்ஃபிடென்ஸ் வந்து போய் செல்ஃப் டவுட் வரும், என்னடா இதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேக்க அப்படின்னு டவுட் வரும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு ஒரு நாலு பாடம் சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு நாலு கேள்வி சொல்லுவாங்க. ஸோ நிறைய முரண்பாடுகள் வரும். கடைசி நேரத்தில் கான்ஃபிடென்ஸ் வந்து லோவாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஓகே, எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் கரெக்டாக படித்து கரெக்டாக போயிடுவோன்னா பண்ணுங்கள். எங்கேயாட்டு டவுட் இருந்தால் ஏ கடைசி வந்துட்டு நீ தனியாக படி நான் தனியாக படிக்கிறேன் அப்படின்ட்டு பையனாலும் சரி பொண்ணுனாலும் சரி தனித்தனியாக படிப்பதற்கான முயற்சிகள் வந்து அதிகம் வந்து பண்ணுங்கள். மொத்தமாக தான் படிப்பேன் அப்படின்ட்டு இருக்காதிங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஃபைனலாக ஒரு சொல்கிறேன், தமிழில் ஒரு தொண்ணூறு, மேக்ஸில் ஒரு இருபது, ஜிஎஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அல்லது ஐம்பத்தஞ்சு, நூற்றி அறுபது டு நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின்கள் கூட்டினீங்கன்னா வரும். தொண்ணூறு ப்ளஸ் இருபது நூற்றி பத்து, நூற்றி ப்ளஸ் பத்து ப்ளஸ் ஐம்பது ஐம்பத்தஞ்சுனா நூற்றி அறுபது டு நூற்றி அறுபத்தஞ்சு. இந்த நூற்றி அறுபது டு நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டினை சாலிடாக வந்து போடுவதற்கான முயற்சியே போடுங்க, அவ்வளோதான். இதை தாண்டிலாம் நீங்கள் முயற்சி வந்து பண்ண மாட்டான். நூற்றி அறுபது டு நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து நான் போடுவேன், கண்ணை மூடிட்டு போடுவேன். நீ க கேட்டால் இவ்வளோ கொஸ்டின் கரெக்ட் அப்படின்னு போடுவீங்கன்னு போட்டிங்கன்னா மீதி முப்பத்தஞ்சு டு நாற்பது கொஸ்டினில் கண்டிப்பாக பதினஞ்சு டு இருபது கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நம்மளால் எடுக்க முடியும். அப்போ வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு நூற்றி அறுபது கொஸ்டின் போடுறீங்கன்னா நாற்பது கொஸ்டினில் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வந்து இங்கி பிங்கி பாங்கி போட்டு நம்மளோட இது வரைக்கும் படித்த அறிவை வச்சு அதெல்லாம் எடுத்துடலாம். அது எப்படின்னு நான் சொல்லித்தரேன், ஓகேவா? அதனால் நூற்றி அறுபதுக்கான முயற்சியை போடுங்க. நூற்றி அறுபத்தஞ்சு எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பர். இன்னும் ஒரு பத்து கொஸ்டின் தான், நான் பத்து கொஸ்டினில் வந்து ஈஸியாக வந்து போடலாம். நாற்ப முப்பத்தஞ்சு கொஸ்டினில் என்னால் போட முடியும். இந்த நூற்றி அறுபது டு நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்களுக்கு வந்து டார்கெட் பண்ணுங்கள், நிச்சயம் வந்து சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். உங்களுக்கு வெற்றி தேவை தான், ஆனால் எமோஷ்னலாக முடிவு எடுக்காமல், ஓகேவா? டக்கு டக்குன்னு எமோஷ்னலுக்கு முடிவு எடுக்காமல் உங்கள் மூளையை யூஸ் பண்ணி முடிவெடுங்க, நிச்சயம் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். கடவுள் அதுக்காண்டி தான் வந்து நமக்கு மூளையை கொடுத்துருக்காரு. கடைசி காலகட்டத்தில் எமோஷ்னலை வந்து குறைச்சிக்கோங்க. நீங்கள் சக்ஸஸ் பண்ண என்னெல்லாம் பண்ணணும்? ரிவிஷன் வந்து பண்ணணும். தமிழை மூணு வாட்டி, மேக்ஸுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஜிஎஸ்ஸை வந்து பார்க்கணும், நிறைய படிக்கணும் அப்படின்ட்டு புதுசு புதுசாக படிக்க வச்சுருக்காங்க. அதேமாதிரி நிறைய சோர்ஸ் மெட்டீரியல் கிடைக்கும். இந்த சோர்ஸை படி, இந்த சோர்ஸை படின்ட்டு இருக்குது சோர்ஸையே நம்ம படித்து கரெக்டாக கொண்டு போய் எழுதுனாலே பெரிய விஷயம். புது புது சோர்ஸெல்லாம் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காதிங்க. ஆல்ரெடி படித்த சோர்ஸையே வந்து நல்லா ரிவிஷன் பண் ரிவிஷன் பண்ணுங்கள், போதுமானது, ஓகேவா? இந்த புது புது சோர்ஸெல்லாம் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காதிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டெஸ்ட்டு போடுங்க, டெஸ்ட்டு போடுங்க, மாடல் எக்ஸாம் போடுங்க. அதில் வரக்கூடிய மார்க்கெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு நீங்கள் முடிந்த அளவுக்கு கரெக்டாக போங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த மார்க்கு ஃபஸ்ட் மார்க் யார், நீங்கள் எத்தனாவது மார்க்குன்ட்டு உங்களுக்குள்ளே வந்து கம்பேரிஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. யாருனாலும் எப்போனாலும் மேலே போகலாம், யாருனாலும் எப்போனாலும் கீழே வரலாம். இங்கே எதுவும் நிலையானது இல்லைன்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறவங்க ரொம்ப மிதப்பில் இருக்காதீங்க, லாஸ்ட் மார்க் எடுக்கிறவங்க ரொம்ப பயத்தில் இருக்காதீங்கன்ட்டு நான் சொல்லிக்கிடுவேன். சோசியல் மீடியா வந்து அவாய்ட் பண்ணுங்கள். உங்களை நீங்களே வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்து வச்சுக்கோங்க. சக்ஸஸ் அப்படிங்கிறத ஈஸியாக வந்து பண்ணலாம். இன்னும் முப்பது நாட்கள் வந்து கவலைப்படுவதற்கான நேரம் வந்து ஒரு துளி கிடையாது. எட்டு டு பத்து மணி நேரம் படிங்க, பாசிட்டிவாக இருங்க, சக்ஸஸ் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.